வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி guessing வேணும்னா கேரளா lottery guessing 7.5 channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி guessing வேணும்னா கேரளா லாட்ரி guessing சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
24/3/2025க்கான டியர் லாட்டரிக்கான guessing தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 23/3/2025க்கான டியர் லாட்டரிக்கான guessing கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க Subscribe பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். 1 மணிக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 093. இந்த 093க்கு நம்ம கொடுத்துருக்க கெஸிங்கில் பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. 0 கிடச்சிருக்கு, போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு நம்மளுக்கு. 03 09 9ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. 03 நம்ம இதில் சேர்த்து கொடுக்கல, ஒரு பாக்ஸில் நம்ம சேர்த்து கொடுத்துருக்கோம். இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஏசி வந்து கனெக்ட் ஆகிருக்குன்பா. ஏசி வந்து கனெக்ட் ஆகிருக்கு, ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. 9ஆம் நம்பர் 1ஆம் நம்பருக்கு பதிலாக 9ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம் அப்படின்னம்னா நம்மளுக்கு நல்ல ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா மெயினாக ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 0 பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக வந்து வெற்றியை கொடுத்துருக்கு நண்பா. நம்மளுக்கு இன்றைக்கி 1 மணிக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு. 3ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. ஆல் போர்டில் மெயினாக வந்து நம்மளுக்கு 0 வந்து உள்ளே வந்து நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருக்கு. பாக்ஸில் ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்குன்பா. 6 மணிக்கு பாருங்கள் 264. இந்த 264க்கு 2ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நம்மளுக்கு 2 4 ஒரே ட்ரிக்கில், அதாவது ஒரு போர்டு ட்ரிக்கில் கிடச்சதுனால நம்மளுக்கு பாக்ஸ்லேயும் சரி ரெண்டு செட்லேயும் சரி பிரித்து கொடுக்கல, பிரித்து கொடுத்துருக்கோம், சேர்த்து கொடுக்கலாம் நம்மளுக்கு. இது பார்த்திங்கன்னா நமக்கு 2 4 இதுலேருந்து ஒரு நம்பர் ஸ்ட்ராங்காக வரும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்தோம். பார்த்திங்கன்னா 2 நம்பருமே உள்ளரிக்க வந்து நம்மளுக்கு இன்றைக்கி ஆல் போர்டில் 2 நம்பருமே ரொம்பவே சூப்பராக பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. 2ல் ஒரு நம்பரை ட்ரை பண்ணியிருந்தீங்களாலும் சரி, 2 நம்பரை ட்ரை பண்ணியிருந்தீங்களாலும் சரி, ரொம்பவே சூப்பராக இன்றைக்கி 6 மணிக்கு வந்து ஆல் போர்டு நல்ல ஒரு மாசான வெற்றி கிடச்சிருக்குன்பா. 2ஆம் நம்பரும் சரி 4ஆம் நம்பரும் சரி யாராச்சும் ட்ரை பண்ணி வெற்றி எடுத்திருந்தீங்கன்னா என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணி. 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா 207. இந்த 207க்கு 0 2 2 நம்பருமே கிடச்சிருக்கு. போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்குன்பா. 2 0 அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஏபி வந்து நல்ல ஒரு கனெக்ட் ஆகிருக்கு, ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. 1ஆம் நம்பருக்கு பதிலாக 7ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம் அப்படின்னம்னா ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்கும். போர்டு வைஸாக நம்மளுக்கு வெற்றி கிடைக்கல. ஆல் போர்டும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மிஸ் ஆயிடுச்சுன்பா. நல்ல ஒரு தொடர்ந்து வெற்றி கொடுத்துட்டு வந்தது 8 மணிக்கு, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிஸ் ஆயிருக்கு. சரி ஓகே, நாளைக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ட்ரிக்கில் எடுத்துருக்கலாம், பார்க்கலாம் நண்பா. டியரை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வெற்றி கொடுத்துட்டு தான் வருது. ஏதாச்சும் 2 ஷோ இல்லை ஒரு ஷோவாச்சும் நம்மளுக்கு நல்ல ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துட்டு வருது. இன்றைக்கி அது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 6 மணிக்கு 2 ஆல் போர்டும் வெற்றி கிடச்சிருக்கு. 1 மணிக்கு நல்ல ஒரு ஆல் போர்டு வெற்றி கிடச்சிருக்குன்பா.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 24/3/2025க்கான டியர் லாட்டரிக்கான guessing பாருங்கள். 1 மணிக்கான guessing நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 85, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 93, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 08. ஏபிபிசி ஏசிக்கான guessing நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 80 89 85 83 50 59. உங்களுக்கு இந்த செட்டில் எந்த செட்டு ஸ்ட்ராங்காக தோணுதோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட கெஸிங்காக மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பராக பார்க்காதீங்க. அதே மாதிரி போர்டு வைஸாக ஏதாச்சும் ஒரு நம்பர் உள்ளே வர கரெக்டாக வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டு செட்லேயும் ஏதாச்சும் ஒன்று உங்கள் கணக்கில் எது தோணுதோ அதை ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. பாக்ஸ் நம்பர் guessing நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 890 830 590 538 598 530. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஒரு ரெண்டு நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு எந்த நம்பர் ஸ்ட்ராங்காக தோணுதோ, எந்த பாக்ஸ் ஸ்ட்ராங்காக தோணுதோ அதை ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 85 85லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் guessing இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணி பாருங்கள். 8ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் 8ஆம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். 5ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் 5ஆம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டில் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. என்னோட கெஸிங்காக மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பரை பார்க்காதீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணி. 6 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 85, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 76, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 23. ஒரு நம்பராச்சும் ஒரு போர்டாச்சும் கரெக்டாக பாஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் எந்த நம்பர் இருக்கோ அதை ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான guessing நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 838 82 83 72 73 62 63. ரெண்டு செட்டில் நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு செட்டு உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற செட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 8 7 2 8 7 3 8 6 2 8 6 3 5 7 2 5 6 3. ஒரு ரெண்டு நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த பாக்ஸ் ஸ்ட்ராங்குன்னு தோணுதோ அந்த பாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 2 3 2 3லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு எந்த பாக்ஸ் எந்த நம்பர் ஆல் போர்டு ஸ்ட்ராங்காக தோணுதோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தால் ரெண்டாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தால் மூணாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல் போர்டை மெயினாக டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணி. 8 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 02, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 18, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 73. ஏபிபிசி ஏசிக்கான guessing நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 08 28 41 48 61 68. ஏபிபிசி ஏசியை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு நம்பரில் ஏதாச்சும் ஒரு செட்டாச்சும் உள்ளே வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு எந்த செட்டு ஸ்ட்ராங்னு தோணுதோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். போர்டு வைஸாகவும் ஏதாச்சும் ஒரு நம்பர் உள்ளே வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு எந்த நம்பர் ஸ்ட்ராங்னு தோணுதோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 017 013 087 083 217 283. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு எந்த பாக்ஸ் ஸ்ட்ராங்னு தோணுதோ அதை ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் 18 18லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு எந்த நம்பர் ஸ்ட்ராங்காக தோணுதோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்றாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் ஒன்றாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். எட்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தால் எட்டாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டில் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நம்மளுக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இன்னொரு சேனல், அதாவது கிரிக்கெட்டுக்கு ஒரு ஃபேக்ட் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த சேனலுக்கான வீடியோவுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். அதை கொஞ்சம் Subscribe பண்ணி கொஞ்சம் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. நாளைக்கு பார்த்தீங்கன்னா 3 ஷோவிலையும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 88552233 அப்படின்னு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கு இந்த செட்டில் ஏதாச்சும் ஒரு ஷோவில் டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்குது அப்படின்னு தோணுச்சுனால் ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.